வணக்கம் friends, welcome to J C Builders. ராஜபாளையத்தில் இன்றைக்கு நடைபெற்ற வேலை. நேற்று வந்து செப்டி டேங்க் தொட்டி கட்டி முடித்தாச்சு. இன்றைக்கி வந்து பிளிந்த் பீம் காங்கிரீட் போடுவதற்கு சுற்றிலும் வந்து கீழே வந்து ஒரு வரிசை செங்கல் வரி போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு அடுத்த ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேலே பிளிந்த் பீமுக்கு கம்பி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒர்க்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். பிளிந்த் பீம் போடுவதற்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இனி வந்து கம்பி கட்டின பிறகு காங்கிரீட் போடுற வேலை. அநேகமாக வந்து நாளை மறுநாள் வந்து பிளிந்த் பீம் காங்கிரீட்டு நாளைக்கு வந்து கம்ப்ளீட்டாக கம்பி கட்டி சைடு ஃபுல்லாக வந்து சீட்டு சட்டை எல்லாமே அடைச்சி நாளைக்கு முடிச்சிருவாங்க. நம்ம ஒர்க்கு இன்றைக்கி வந்து செங்கல் வரி போடுறதா நம்முடைய வேலை. இன்றைக்கி அதை முடித்தாச்சு. தொடர்ச்சியாக வீடியோ வந்து கொண்டே இருக்கிறது. இப்போதைக்கு ராஜபாளையத்தில் வேலை நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு சைட்டை முடிச்சுட்டு தான் அடுத்த இடத்துக்கு போகணும். அதனால் போனோம் வேலையை ஆரம்பிச்சு அப்படின்னா அந்த ஒரு பேஸ்மெண்ட் லெவலு கொண்டு போய் முடிச்சுட்டு தான் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு முக்கியமாக வந்து கம்பி கட்டுறவங்க தான் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். கம்பி கட்டுறவங்க வந்து லேட் இல்லாமல் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா வேலைகள் வந்து நிற்காமல் போய்கிட்டே இருக்கும். ஒரு ஆளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து வேலை பார்த்தோம் அப்படின்னா டைமிங் வந்து வேஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கும், நாள் போய்கிட்டே இருக்கும். நினச்ச மாதிரி வேலையை முடிக்க முடியாது. இப்போ போயிருக்கிறோம், அஸ்திவாரத்தை தோண்டி அப்படியே பேஸ்மெண்ட் லெவலுக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சிடுவோம். ஓகே, இதுக்கு வந்து சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறவங்க சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகம் தேவை. இன்றைக்கி நம்ம ஒர்க்கு முடித்தாச்சு. இது வந்து மதியமே எடுத்த வீடியோ. நம்ம ஒர்க்கு முடித்து கொடுத்துட்டோம். நீங்கள் நாளைக்கு கம்பி கட்டி வச்சுருக்கிற சட்டர் அடைச்சிருக்கிற வீடியோவை நாளைக்கு போட்டுட்டு மறுநாள் காங்கிரீட் போடுற வீடியோவை பார்க்கலாம். ஓகே, தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் நம்முடைய சேனலில் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பாருங்கள். ஃபியூச்சரில் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னா என்னோடய தொடர்பு கொள்ளுங்கள். இப்போதைக்கு உடனே முடியாது, டைம் கொடுத்தா பார்க்கலாம்.